இந்த வீடியோவில் 800sq ft வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகும்ன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லேபர் ரேட்டு ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் எவ்வளோ எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லி அது பார்த்துருக்கலாம். அடுத்தது லேபர் ரேட்டு எந்தெந்த வேலைக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாகும்ன்றதை ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு வந்து ஒரு 440 மூட்டை தேவைப்படும். ஒரு மூட்டை இன்றைக்கி 350 ரூபா ரேஞ்சில் இருக்குது. 350 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. நான் ஸ்டார்டிங் ரேட்டான 350 போட்டிருக்கேன். 1,54,000 ரூபா செலவாகும் சிமெண்ட்டுக்கு மட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பி. கம்பி சுமாராக ஒரு 3200 கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ 63 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் 65 ரூபா ரேட்டில் போட்டிருக்கேன். 2,08,000 ரூபா செலவாகும். 28,000 கல் தேவைப்படும். 28,000 கல்லுக்கு ஒரு கல் 10 ரூபான்னா 2,80,000 ரூபா செலவாகும். 8 சதுரத்துக்கு எப்படி 28,000 கல் வரும் என்ற சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஒரு வீடியோ போட்டு விட்றேன். அடுத்தது எம்சாண்டு. எம்சாண்டு பார்த்திங்கன்னா 17 யூனிட்டு தேவைப்படும். ஒரு யூனிட்டு 5500 ரூபான்னா 93,500 ரூபா செலவாகும். அடுத்தது பி சாண்டு. பி சாண்டு வந்து பார்த்திங்கன்னா 6 யூனிட்டு தேவைப்படும். அதாவது பூசோலை மண் 6500 ரூபாய் இன்றைக்கி ரேட்டு, 39,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது முக்கா ஜல்லி 11 யூனிட்டு தேவைப்படும். ஒரு யூனிட்டு 5000 ரூபா, 55,000 ரூபா தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்றரை ஜல்லி. ஒன்றரை ஜல்லி பேஸ் மட்டம் தரைக்கு, காலங்குழி உள்ள தரைக்கு 4 யூனிட்டு தேவைப்படும். ஒரு யூனிட் 5000 ரூபான்னா 20,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது பேஸ் மட்ட மண். பேஸ்டு மண் சுமாராக ஒரு 26 யூனிட்டு தேவைப்படும். ஒரு யூனிட்டு 2000 ரூபான்னா 52,000 ரூபாய் செலவாகும். யூனிட் வந்து நீங்கள் இருக்கிற பகுதியை பொறுத்து இது ரேட்டு வித்தியாசம் மாறுபடும். ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்தீங்கன்னா 2300 கூட போகும். கொஞ்சம் கிட்டே இருந்தீங்கன்னா 1700 1800க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது மெயின் வாசக்காலும் கதவும் தேக்கில் சுமார் ஒரு 60,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற மாரி இருக்கும். அடுத்தது ஜன்னல். ஜன்னலுக்கும் வென்டிலேட்டருக்கும் மொத்தம் 7, அதாவது 2 பாத்ரூமு, வென்டிலேட்டர் 2, 5 ஜன்னல், மொத்தம் 35,000 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி வரும். அடுத்தது பாத்ரூமு வாசலும் கதவும் பார்த்தீங்கன்னா 3 வாங்குற மாதிரி இருக்கும். இப்போது 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமுக்கு 2 வாசல், எக்ஸ்ட்ராவாக ஒரு வாசல் கதவு போட்டிருக்கேன். அதை பின்னாடி பக்கம் நீங்கள் வச்சிங்கன்னா அதையும் ஒன்று சேர்த்து வாங்குவீங்க. அதனால் 3 வாசல் கதவு 18,000 ரூபாய் வரும். அடுத்தது டாய்லெட் டோர் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் டோரு 5,000 ரூபாயில் போட்டால் நல்லாயிருக்கும். 2 டாய்லெட்டுக்கு 2 டோரு 10,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது தர டைல்ஸு. தர டைல்ஸு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் தர டைல்ஸு வாங்குற மாரி வரும். அதுக்கு எப்படி 1000 ஸ்கொயர் ஃபீட்டுன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டு தான் தர டைல்ஸு. 200 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டிங் சைடில் வந்து டைல்ஸுக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு பீடிங்கில் நீட்டாக ஒட்டின்னு வருவாங்க. அதுக்கும் சேர்த்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு டைல்ஸ் வாங்குற மாதிரி வரும். ஒரு டைல்ஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 60 ரூபான்னா 60,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது வால் டைல்ஸு 400 ஸ்கொயர் ஃபீட்டு தேவைப்படும். பாத்ரூமுக்கு, கிச்சனுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுறதுக்கு 45 ரூபா ரேட்டில் வாங்குறீங்கன்னா 18,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது கிரைனைட்டு கிச்சன் மேடை பூஜை ரூமுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக வாசலுக்கு முன்னாடிலாம் கூட போடுவீங்க. 150 ஸ்கொயர் ஃபீட்டு கிரைனைட்டு தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 100 ரூபான்னு ஆவரேஜான ரேட்டு போட்டிருக்கேன். இதுக்கு கீழேயும் இருக்குது, இதுக்கு மேலேயும் இருக்குது. 100 ரூபான்றது ஆவரேஜான ரேட்டு, 15,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது சேஃப்டி கிரில். சேஃப்டி கிரில்லு ஒரு 150 கிலோ செய்வீங்க. 100 ரூபா ஒரு கிலோ ரேட்டுனா 15,000 ரூபாய் சேஃப்டி கிரில்லுக்கு செலவாகும். அடுத்தது பெயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுமாராக ஒரு 1,00,000 ரூபாய் நீங்கள் மெட்டீரியல் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது ப்ளம்பிங் வந்து 60,000 ரூபாயிலேருந்து 80,000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். நீங்கள் போடுற மெட்டீரியல் ப்ளஸ் பிராண்டை பொறுத்து ரேட்டு வித்தியாசம் வரும். 80,000 ரூபான்னு ஹையஸ்ட் ரேட்டு 80,000 ரூபான்னு போட்டிருக்கேன். அடுத்தது எலக்ட்ரிக்கலும் அதே தான், 75,000 ரூபாயிலேருந்து 85,000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். நீங்கள் போடுற பிராண்டு மெட்டீரியலை பொறுத்து ரேட்டு மாறுபடும். 85,000 ரூபாய் எலக்ட்ரிக்கலுக்கு செலவாகும். மொத்தமாக 13,97,500 ரூபாய்க்கு நீங்கள் 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மெட்டீரியல் மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கும் மேலும் மேலும் இதே போல் வீடியோஸை தொடர்ந்து போடுறதுக்கு எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது லேபர் ரேட்டு. லேபர் ரேட்டு வந்து மேஸ்திரி லேபர் ஒர்க் பார்த்தீங்கன்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 450 ரூபான்னு சார்ஜ் பண்ணுவாங்க. 3,60,000 ரூபாய் மேஸ்திரி ஒர்க்குக்கு செலவாகும். ஆனால் இது வந்து இறுதியான செலவு கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது டைல்ஸு. டைல்ஸ் வந்து ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸ்கொயர் ஃபீட்டு 20 ரூபான்னு சார்ஜ் பண்ணுவாங்க. 28,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா plumping. Plumping வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 50 ரூபான்னு ஸ்கொயர் ஃபீட்டு வரும் ஆவரேஜாக. அதாவது நான் இந்த எக்ஸ்ட்ரா வேலை எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். அதில் 40,000 ரூபாய் செலவாகும்.
எலக்ட்ரிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 45 ரூபா ரேட்டில் வந்து செலவாகும். 36,000 ரூபா வரும். இந்த எலக்ட்ரிக்கல்லையும் வந்து தனி வேலை, அதாவது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகளும் இருக்குது, அதையும் சேர்த்து தான் நான் அதில் போட்டிருக்கேன். அடுத்தது பெயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக 50 ரூபான்னு வரும். அதாவது 2 கோடு பட்டி, ஒரு கோடு ப்ரேமரு, 2 கோடு கலரு, மொத்தம் 5 கோடுக்கு 5 கோடுக்கு. அப்புறம் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்னிஷ்லாம் பண்ணிங்கன்னா அது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது, அது எல்லாமே தனி வேலை, அதுக்கும் சேர்த்து தான் நான் அதில் போட்டிருக்கேன். 40,000 ரூபாய் கிட்ட செலவாகும். அடுத்தது கார்பெண்டருக்கு வந்து நான் சுமாராக 48,000 ரூபாய் செலவாகும் கார்பெண்டருக்கு. அடுத்தது கிரைனைட்டு பார்த்திங்கன்னா 150 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ரூபான்னு சார்ஜ் பண்ணுவாங்க. 15,000 ரூபாய் செலவாகும். இதோடைய மொத்த ரேட்டு பார்த்திங்கன்னா 5,67,000 ரூபாய் லேபர் ஒர்க்கு, லேபர் ரேட்டு செலவாகும். இப்போது லாஸ்ட்டாக லேபர் ரேட்டும் மெட்டீரியல் ரேட்டும் பார்த்தோம்னா 19,64,000 ரூபாய் செலவாகும். இதை வந்து நாம் 800ஆல் டிவைடேட் பண்ணோம்னா 2,455 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வரும். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு இது வந்து நீங்களே பண்ணாதான் இந்த ரேட்டு. இதை வந்து நீங்கள் ஒரு பில்டர்கிட்ட போகும்போது உங்கள் பகுதியுடைய ரேட்டு, ஆளுங்களுடைய லேபரு, இதை பொறுத்து சிறிய அளவில் மாற்றம் வந்து ஏற்படும். அடுத்தது வேலை செய்கிற மெத்தடு, ஒரு ஒரு பில்டருக்கும் ஒரு மெத்தட் இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அந்த பில்டர் வந்து எந்த மெத்தடில் வேலை செய்கிறாரோ அதை பொறுத்தும் சார்ஜஸ் வந்து கொஞ்சம் ஏறும், இல்லைன்னா இறங்கும்.